இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய நிறுவனர் சித்தர் மூங்கில் அடிகளால் அவர்களை அழைக்கின்றேன் ஓம் குருவாள்க இன்றைக்கு இந்த நாம் தமிழர் கட்சியின் ஆன்மீக பேரவை வீரத்தமிழ் தெய்வத்தமிழ் பேரவையும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே எனக்கு முன் பேசி அமர்ந்திருந்த அறிஞர் பெருமக்களுக்கும் இனி பேசவிருக்கின்ற அறிஞர் பெருமக்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு திரளாக வந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் தமிழ் தேசிய பேரவையின் அங்கமான தெய்வத்தமிழ் பேரவையில் இணைந்திருக்கின்ற இந்து வேத மர்மலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள் வாழ்த்துக்கள் நம்ம இன்றைக்கு இது ஒரு மாபெரும் கண்டன கூட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் ஏன் கண்டனம் ரொம்ப அவசியமாக உங்களுக்கு புரிய வேண்டும் ஏற்கனவே ஆரம்பத்திலேயே துவக்கத்திலே ஏதோ கண்டனம் தெரிவிக்க வந்துவிடவில்லை நீதிமன்ற ஆணையை பெற்ற பிறகு ஐந்து வருடங்கள் காத்திருந்து ஏறத்தாழ நூறு குடமுழுக்குகள் நடந்த பிறகு அவ்வளவு குடமுழுக்குகளையும் போய் போய் போராடி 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 ஒரு இடத்திலையும் நடக்கவில்லை என்ற பிறகு இன்றைக்கு இந்த கண்டனத்தை நான் தெரிவிக்கிறோம் அப்ப இந்த ஆட்சி தமிழனுக்காக ஆட்சி தமிழரின் ஆட்சி என்றால் சொல்லிக்கொண்டிருப்பதெல்லாம் ஒரு வாய் வார்த்தையாகத்தான் இருக்கிறது தவிர செயலில் இதை கண்டனத்தை ஏன் தெரிவிக்க வேண்டும் என்றால் உங்களை தடுப்பது எது ஆளும் கட்சியினரை அரசாங்கத்தை தடுப்பது எது எனக்கு முன்னால் பேசினவங்க தெளிவாக சொன்னார்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே தஞ்சை பெரிய கோயிலிலேயே முதல் ஆணை நீதிமன்ற ஆணை பெற்ற பெறப்பட்டு விட்டது இரண்டாவது ஆணை வீரத்தமிழ் முன்னணியும் அது கூட தெய்வத்தமிழ் பேரவை ஐயா பணியரசன் அவர்களின் தான் இந்து வேத மர்மலட்சியக்கமும் அதில் இணைந்து ஆணையை பெற்றோம் அந்த ஆணையில தெளிவாக சொல்லி இருக்கிறது த குடமுழுக்கு பி கண்டக்டட் இன் தமிழ் அதாவது குடமுழுக்கு தமிழிலேயே நடத்தப்பட வேண்டும் அதுதான் ஆணை இல்லை என்றால் அப்ப இல்லை என்றால் இட் பி டு தமிழ் அதாவது குடம்புக்கு தமிழில் தான் நடத்தணும் அப்படி இல்லை என்றால் சம அளவு முதன்மை கொடுத்து தமிழுக்கு நடத்துங்க அப்ப ஒரு நல்ல அரசு உண்மையிலேயே இது தமிழர்களுக்கான அரசாக இருந்தால் உண்மையிலேயே இது தமிழ் தெய்வீகத்தை வளர்க்கும் அரசாக இருந்தால் இந்த அரசு தமிழருக்கு முதன்மை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் முழுக்க முழுக்க தமிழில் தான் நடத்திருக்கணும் ஏன்னா நீதிமன்ற ஆணை அதைத்தான் சொல்கிறது ஆனால் இந்த ஆணை அதை செய்தா அதை செய்யல சரி குறைஞ்சபட்சம் குறைந்த பக்கமாக ஐம்பது சதவீதமாக கொடுப்பீர்கள் என்றால் அதுவும் கொடுக்கவில்லை அப்போ உங்களை தடுப்பது நீதிமன்றத்தின்படி ஆணை இருக்கிறது வழக்கு இருக்கிறது அதில் தீர்ப்பும் இருக்கிறது நீங்கள் அழகாக அதை செய்து முடித்து விடலாம் அப்பொழுது உங்களுக்கு மனம் இல்லை தமிழர்கள் தமிழர்கள் ஆன்மீகத்தில் தமிழர்கள் கோயிலில் சம அளவு முதன்மை பெறுவதை செயல்படுத்துவதில் உங்களுக்கு அக்கறை இல்லை ஆர்வம் இல்லை மனம் இல்லை அதற்குத்தான் முதல் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அந்த கரூர் பசுபதீஸ்வரர் தீர்ப்பில் சொல்லியிருக்குது நீங்கள் என்னென்ன மந்திரங்கள் ஓத வேண்டும் சித்தர் கருவூரார் மந்திரங்களை ஓதுங்கள் அருணகிரியார் பாடல்களை ஓடுங்கள் பட்டினத்தார் பாடல்களை ஓதுங்கள் இதெல்லாம் என்னென்ன மந்திரங்களை ஓதணுங்கிறதுக்கு ஒரு குழுவை அமைத்து வல்லுனர் குழுவை அமைத்து அந்த வல்லுனர் குழுவில் கருத்து கேட்டு அந்த மந்திரங்கள்லாம் தொகுங்கள்னு சொன்னாங்க அதற்கு ஒரு குழு அமைத்தார்கள் அந்த குழு முதல் முதலாக திருநெல்வேலியில் தான் கூடிச்சுது அங்கே கூடி என்ன பேசுகிறாங்க தமிழில் வேணுமா வேண்டாமான்னு கூட பேசுகிறாங்க ஆனால் தமிழில் நடத்துகன்னு நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்ன மந்திரங்களுங்கிறத முடிவு செய்கிறதுக்கு குழு வைக்கன்னு பார்த்தா இந்த அரசாங்கம் கருத்து கேட்பில் தமிழில் வேணுமா தான் முதன்மைப்படுத்தி அதை மந்திரங்களை பற்றி பேசவே இல்லை கடைசியில் அவர் ஐந்து நிமிடங்கள் இறுதியாக நீங்க எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போனாங்க நாங்கள் ஐந்து வருடங்களாக எழுதி கொடுத்து கொண்டு காத்திருக்கிறோம் இன்னும் அந்த மந்திரங்கள் ஓதப்படவில்லை அப்ப இந்த மனம் இல்லாத திமுக அரசுக்கு முதல் முதலாக முதல் கருத்தாக எங்கள் கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறோம் சரி மனம் இல்லை ஓகே சரி அதை தைரியமாக சொல்லக்கூடிய தரம் இருக்கிறதா உங்களுக்கு உண்மையை பேசக்கூடிய திறம் இருக்கிறதா அதாவது இருக்குதா அந்த உண்மையை சொல்ல வேண்டும்ங்கிற உறுதி இருக்கிறதா அந்த தைரியம் இருக்கிறதா துணிவு இருக்கிறதா அது கூட இல்லை நான் நடத்துவேன் ஆனால் நடக்காது எடுத்துக்காட்டாக அந்த வடபழனி திருக்கோயிலில் குடமுழுக்கு நடைபெற்றது பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கிறார்கள் எப்படி குடமுழுக்கு நடந்தது ஆகமப்படி நடந்ததா இல்லை தமிழ் ஓதப்பட்டு நடந்ததான்னு கேட்கும்போது இவர் தெளிவாக சொல்கிறாரு ஆகமப்படி அது நடந்தது இதை சொல்கிறதுக்காக ஒரு இவர் வந்து தமிழக அரசின் அமைச்சரா இல்லை மொழிக்கு அமைச்சரா வேற்று இனத்தவருக்கு அமைச்சரா அல்லது தமிழர்களுக்கு அமைச்சரா குடமுழுக்கு ஆகமப்படி நடந்தது சொல்றதுக்கான நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது நீதிமன்ற தீர்ப்பு அப்படி சொல்லலையே நீதிமன்ற தொடர்பு தமிழுக்கு சம முதன்மை கொடுங்கள் அல்லது முழுக்க முழுக்க சொல்லுது அப்ப ஆகமப்படி நடந்தது என்றாலே அதற்கு என்ன பொருள் என்றால் நீதிமன்ற ஆணையை காட்டில் பறக்க விட்டு விட்டோம் இப்படி ஏமாற்று வேலை அதற்கு மேலே ஏமாற்று வேலை ஒரு குடமுழுக்கு என்பது பாலாலயத்தில் பூங்கோயல் அமைக்கிற பாலாலயத்தில் துவங்கி அது நாற்பத்தெட்டு நாள் முடிந்து மண்டல பூசை வரைக்கும் நடக்கும் பல ஆண்டுகளாக இருக்கும் அப்போ ஒரு குடமுழுக்கில் ச சம அளவு முதன்மை கொடுக்கறதுனா பால் ஆலயம் நடந்த நாளில் இருந்து எங்கெல்லாம் என்னென்ன பூசைகள் நடக்கின்றனவோ அவ்வளவுத்துலேயும் தமிழ் இருக்க வேண்டும் எங்கேயுமே இல்லையே உண்மையிலேயே ஆகமம் ஆகமங்கிற இருக்கிறாங்க பாருங்க அந்த ஆகமப்படி என்ன செய்யணும்னா பாலாலயத்தில் அந்த சிலைக்கு முன்னாடி அத்திமரப் பலகையில் கடவுளுடைய திருவுருவத்தை வரைந்து அதற்குத்தான் பூஜை செய்ய வேண்டும் இதுதான் ஆகமம் சொல்லி இருக்கிறது வடமொழி ஆகமத்தை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அந்த வடமொழி ஆகமத்தில் சொன்னது அத்திமர பலகையில் வரை ஓவியத்தை வரைஞ்சி அதுக்கு தான் பூச பூசப்பயணும் இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க உற்சவர் எழுந்தருளி உற்சவரை கோயிலுக்குள்ள பயன்படுத்த கூடாதுங்கிறது தான் ஆகம விதி உற்சவர் எப்போ எங்க பயன்படுத்த வேண்டும் கோயிலுக்கு வெளியே சுற்று வரும்போது தெய்வம் வந்து வீதி உலா வரும் பொழுது தெய்வம் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் எழுந்தருளி வீடு வீடாக எழுந்தருளி மக்களுக்கு அருள் புரியும் போது தான் பயன்படுத்த வேண்டியது உற்சவர் சிலை அதற்காக உருவாக்கப்பட்டது உற்சவர் சிலை அந்த சிலையை கொண்டு போய் கோயிலுக்குள்ள வச்சு அதற்கு பூசை செய்வது என்பது அப்பட்டமாக ஆகமனத்தை புறக்கணிக்கும் செயல் எதுக்காக பண்ணுறாங்க அத்திமர பலகையில் செஞ்சால் ரெண்டு நாளில் அதுக்கு வண்ணங்கள்லாம் போயிடும் விழுற தட்டில் விழுற காசு உழாது அப்போ தட்டில் விழுற காசு உள்ள என்ன செய்யணும் ஆகமத்தை தூக்கி கடப்பில் போடு நம்ம வீதி உலாவுக்கு வர பயன்படுத்த வேண்டிய சிலையை தூக்கி உற்சவர் சிலையை தூக்கி முன்னால் போய் அதுக்கு பூசையை பண்ணு துட்டை வாங்கி எடுத்துட்டு போ இதுவாக ஆகமத்தை காக்கும் முறை இது ஒரு ஏமாற்று அடுத்த ஏமாற்று அந்த யாகசாலை இருக்கும் அந்த யாகசாலையில் எழுபத்தாறு குண்டம் நூற்றி எட்டு குண்டங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா உண்மையிலேயே நூற்றி எட்டு குண்டம் எழுபத்தாறு குண்டங்கள் இருந்தால் எழுபத்தாறுலேயும் மந்திரங்கள் ஓதப்பட வேண்டும் இதுதான் ஆகம விதி சொல்லுது இல்லை எதற்கு எழுபத்தாறு குண்டங்கள் போடுறாங்க ஆனால் நடப்பது என்னவென்றால் ஒரே ஒரு குண்டத்தில் மட்டும் ஒருத்தர் ஓதிகிட்டு இருப்பார் மற்றவங்கள்லாம் தீயை வளர்த்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள் அப்போ குடமுழுக்கு வர்றவங்களுக்கு யாருக்குமே மந்திரங்களும் தெரியாது சமஸ்கிருதமும் தெரியாது வர்றவர்களில் தொண்ணூறு சதவீதமானவர்கள் தமத்கிருதமும் தெரியாமல் தமிழ் சமஸ்கிருத மந்திரங்களை தமிழில் எழுதி வைத்து கொண்டிருப்பவர்களை வைத்து தான் இன்றைக்கு குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கிறது போல அந்த யாகசாலைக்கு வெளியே தமிழ் மந்திரங்கள் ஓதுவதற்காக ஓதுவார் குழுவை வைத்து விடுவார்கள் அப்போ அந்த ஓதுவார் குழு என்ன செய்வாங்க ஓதுவார் குழு அதற்கென்று அதாவது மந்திரங்கள்ங்கிறது வேற பாட்டுங்கிறது வேற பன்னிசைங்கிறது வேற பன்னிசைங்கிறது பாடல்கள் அது கச்சேரி மாதிரி இன்னிசை மாதிரி அந்த இன்னிசை வந்து அருளோட்டத்தை பெற்று தராது அப்போ பன்னீர் திருமுறையை எப்படி ஓத வேண்டும் எந்த ராகத்தில் ஓத வேண்டும்ங்கிறதெல்லாம் சரியாக வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் ஒரு கோயில்லையும் திருமுறை ஓதும் பொழுது அது முறையாக தமிழ் மந்திரங்களே அந்த பண் குறிப்பிட்ட பண்ணில் ஓதுனா தான் அதற்கு தெய்வீக ஆற்றல் இருக்கும் அந்த தெய்வீக ஆற்றலே இல்லாமல் ஒரு இசை கச்சேரி மாதிரி அதை வைத்து ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் இது அந்த ஏமாற்று வேலை முழுக்க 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 ஏமாற்று வேலை ஒன்று நீதிமன்ற ஆணையை புறக்கணித்ததற்கு ஒரு கண்டனம் என்றால் ஏமாற்றுவதற்கு இரண்டாவது கண்டனம் மூன்றாவது தமிழர்களை அந்த தமிழர்களை அந்த குடமுழுக்கில் பயன்படுத்துவதற்கு உங்களுக்கு என்ன தடை ஏற்கனவே பல போராட்டங்கள் நான்கு வருடங்கள் போராட்டத்திற்கு பிறகு வயலூரில் அந்த கோயிலில் ரெண்டு பூசாரிகள் இருந்தார்கள் அவர்கள் வந்து ஒருத்தர் நவகிரகத்திற்கும் ஒருத்தர் பிள்ளையாருக்கும் பூசை செய்து கொண்டு இருப்பவர் அவர்களை கொண்டு யாகசாலையில் உட்கார வச்சோம் அப்போ யாகசாலையில் அவர்களை உட்கார வச்ச உடனேயே அந்த அந்த மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாகுபு அவர்கள்ட்ட கேட்கிறாங்க தமிழர்கள் உட்கார்ந்தார்களா ஆமாம் உட்கார்ந்தார்கள் இதுதான் திராவிட மாடல் ஆட்சி ஸ்டாலின் அவர்களுக்கு இது இமாலய வெற்றி என்ன சொல்றாரு இமாலய வெற்றி அந்த இமாலய வெற்றி அடுத்த கோயில் குடமுழுக்கு தொடர வேண்டாமா ஒரே ஒரு கோயில் குடமுழுக்கில் ரெண்டே ரெண்டு பேரை உட்கார வச்சுட்டீங்கன்னா அது இமாலய வெற்றி அடுத்த அடுத்த கோயில் குடமுழுக்கில் அவங்க ரெண்டு பேரை தூக்கி போட்டீங்களா இன்னும் வேறு தமிழர்கள் இல்லையா இல்லை அவங்களையாவது அங்கே பயன்படுத்த முடியாதா அப்போ ஒரே கோயிலில் வேற வழியே இல்லாமல் ரெண்டு பேரும் அங்கே குடமுழுக்கில் தமிழர்களை அமர வைத்தீர்கள் அந்த அந்த தமிழர்களையும் இமாலய வெற்றியை தொடர வேண்டாமா இமாலய வெற்றின்னு ஒரு இடத்துல போட்டு அதை அதை படம் எடுத்து வைத்து கொண்டால் போதுமா அது மற்ற கோயில்கள் இமாலய தோல்வி என்று தாலின் அரசுக்கு இமாலய தோல்வி என்று பாபு அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா ரெண்டு ரெண்டு அர்ச்சகர்களை அவங்க உள்ள உட்கார வச்சது இமாலய வெற்றி தான் அதற்கு பிறகு தமிழர்களை அங்கு யாகசாலையில் ஒருத்தர் கூட அன்மலிக்கலாம் அது இமாலய தோல்வி என்று பாபு அவர்கள் சொல்வார்களா ஸ்டாலின் அரசின் இமாலய தோல்வி நடந்து கொண்டிருக்கிறதுன்னு என்று சொல்லுவாரா இதற்காக மூன்றாவது முகையாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்தது இதெல்லாத்தையும் சொல்றது யாரு அரசாங்கத்திற்கு ஒரு குழு இருக்கிறது அந்த வல்லுநர் குழு அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மடாதிபதிகள் தான் சைவ மடாதிபதிகள் இருக்கிறார்கள் திருஞான சம்பந்தரால் பெயராலும் மற்றும் சைவ சமயாச்சாரியார்கள் பெயரால திருமடங்கள் இருக்கின்றன அவர்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க தமிழும் சமஸ்கிருதமும் வடமொழியும் தமிழும் எங்களுக்கு இரண்டு கண்கள் இரண்டு கண்கள் எதுல நடந்த சொல்லிட்டு அவர்களுக்கு இந்து வேத மர்மலட்சி இயக்கமும் தெய்வ தமிழ் பேரவையும் மாபெரும் கண்டனத்தை தெரிவிக்கிறது கருவறைக்குள்ள உடனுமா வேண்டாமா ஒரு கண்ணை கருவறைக்குள்ள விடுவ ஒரு கண்ணை கருவறைக்கு வெளியே வச்சு ஓதுவார வச்சு ஓத விடுவேன் ஒரு கண்ணை யாகத்தாலைக்கு உள்ள விடுவ ஒரு கண்ணை யாகத்தாலைக்கு வெளியே நிறுத்திடுவேன் ஒரு கண்ண கோபுரம் உச்சி வரைக்கும் அனுப்புவேன் இன்னொரு கண்ணோ கோபுரத்துக்கு இருந்து மைக்க கொடுத்து பாட வைப்பேன் இதற்கு பெயர் இரண்டு கண்களா இதற்கு பெயர் தான் தமிழகத்தில் இவ்வளவு சொத்துக்களை வைத்துக்கொண்டு கொண்டு மடாதிபதிகளாக இருக்கிறீர்களா அதில் ஒரு ரெண்டு மூன்று பேரை தவிர மற்றவர்கள் எல்லோரும் தமிழை புறக்கணிப்பவர்களாக இருப்பார்கள் அப்போ அவர்கள் தமிழை புறக்கணிப்பவர்களாக இருக்கிறவர்களை நீ ஆலோசனை குழுவில் உயர்மட்ட குழுவில் போட்டனா அதன் முடிவு எப்படி ஆகும் இப்படித்தான் ஆகும் ஆக அப்படி உயர்முட்ட குழுவில் இல்லாததற்கு நான்காவது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் சரி அடுத்தது இந்த ஆகமம் ஆகமம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்று வேலை ஏன்னா தொண்ணூத்தி சதவீதமான ஆகமங்கள் அவங்க கிட்டேயே கிடையாது கோயிலில் கிடையாது அந்த அறநிலையத்துறையிலையும் கிடையாது அந்த மடங்களையும் கிடையாது ஏன்னா அந்த ஆகமத்தில் மொத ஆகமம் கா காமியாகமம் அந்த காமியாகமத்தில் ஒவ்வொ எத்தனை ஆகமங்கள் இருக்கின்றன ஒவ்வொரு வா ஒவ்வொரு ஆகமத்தில் எத்தனை பாடல் வரிகள் ஒவ்வொரு பாடல் வரிகளையும் சம்கியாம்பாங்க எத்தனை சம்கியாக்கள் இருக்கின்றனங்கிறத ஆ காரணாகமத்தில் தொகுத்து வைத்திருக்கிறது இன்றைக்கு நாங்கள் அதை சமகிருத கல்லூரியில் போய் கேட்டு பார்த்துட்டோம் இந்து சமய அறநிலையத்துறையில் கேட்டு பார்த்துட்டோம் இன்றைக்கு அந்த காரணாகமத்தின் படி பார்த்தாங்கன்னா பல கோடி கோடி சம்கியாக்கள் இருக்க வேண்டும் இன்றைக்கு அவர்கள்ட்ட மொத்தமா ஒரு லட்சம் சம்கியா கூட கிடையாது அப்ப தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதமானது ஆகமத்தில் உங்ககிட்டே இல்லை தொலைஞ்சே போச்சு அந்த ஆகமத்தை காட்டி பூச்சாட்டி காட்டுற மாதிரி நீங்க இதை காமிச்சு அதை காமிச்சு ஏமாற்றும் வேலையை அரசு ஏற்றுக்கொள்ளலாமா அந்த ஆகமிகேன்னு சொல்ல வேண்டாமா அரசாங்கம் கேட்க வேண்டாமா இன்னும் சொல்ல போனா அந்த ஆகமத்தில் எத்தனையோ கோயில்ல ஆகமத்தை மாத்தி வச்சுட்டாங்க மீனாட்சி அம்மன் கோயில்ல பத்து வருடங்களுக்கு முன்னாடி மீனாட்சி அம்மன் கருவறைய அந்த கருவறையை மட்டுமே தனியாக சுற்றி வரலாம் இன்றைக்கு அப்படி சுற்றி வர முடியாது அடுத்த பிரகாரத்தில் தான் சுற்றி வர முடியும் நான் சொன்ன அந்த உற்சவரை பயன்படுத்தி மூலவருக்கு பயன்படுத்த பதிலாக பயன்படுத்துகிறாங்க புன்னேநல்லூரில் பார்த்தீங்கன்னா அந்த புற்றுக்கோயில் உள்ள புற்றுக்கோயிலாகவே இருக்கிறது வெளியே ஒரு உற்சவரை வச்சுட்டு அதுக்கு அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள் பன்னெண்டு மணிக்கு ஒம்பது மணி பத்து மணிக்கு நடைய சாத்தணுங்கிறது விதி ஆங்கில ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு இரவு திறந்து வைத்து பூசைகள் செய்கிறார்கள் இரும்பை உள்ளே கொண் கருவறைக்குள்ளே கொண்டு போகக்கூடாது செம்பு அல்லது வெண்கலம் அல்லது பித்தளை அல்லது ஐம்பொன் அல்லது வெள்ளி இதைத்தான் கொண்டு போகணும் எப்படி அந்த கார் சாவி பைக்கு சாவி எல்லாம் எங்கே அந்த கருவறைக்குள்ளே கொண்டு போகிறீங்களே எந்த ஆகம விதி உங்களுக்கு அனுமதிக்கிறது ஆக ஆகமம் என்ற பெயரால் ஆகமத்தை புறக்கணிப்பவர்கள் தான் இன்றைக்கு இருக்கிறார்கள் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கும் நாம் ஒரு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்படி இப்படி இன்னும் சொல்லப்போனால் அந்த அண்ணன் சீமாவன் அவர்கள் வந்து வருகிறார்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு கரவொலி எழுப்பி வருக வருக என்று நாம் வரவேற்போம் வரவேற்போம் இறுதியாக ஒன்றே ஒன்றை மட்டும் கொள்ளி என்னுடைய உரையை இங்கே நிறைவு செய்கிறேன் எல்லாரும் நாங்கள் வேத பாடசாலையில் படிச்சிருக்கிறோம் வேத பாடசாலையில் படிச்சிருக்கிறோம் நாங்கள் எங்களுக்கு ஆகமம் தெரியும் வேத பாடசாலையில் படிச்சிருக்கிறோன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா நீங்கள் நல்லா தெரியணும் அந்த ஆகமத்தில் ஆகமத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால் வேத மந்திரங்களை ஆகம மந்திரங்கள் கூட சேர்ந்து ஆகம மந்திரங்களை வேத மந்திரங்களோடு சேர்ந்து பயன்படுத்தினால் அது கடைத்தரப்பட்ட பூசை ஆகும் அப்ப இவங்க ஏழு வருஷம் எட்டு வருஷம் பத்து வருஷம் வேதங்களை படித்துவிட்டு அந்த பூசைகளை கடைத்தரப்பட்ட பூசையாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஏன்னா ஆகமம் சொல்ற மந்திரங்களை மட்டும்தான் ஆகமப்படி கோயில்களில் சொல்லணும் மற்ற மந்திரங்களை சொன்னால் வேத மந்திரங்களை சொன்னால் அந்த பூசையின் தரம் தாழ்ந்து விடுகிறது அப்போ யார் யார் எல்லாம் வேத மந்த் வேத பாடசாலையில் நான் படிச்சுட்டு அந்த கருவறையில் பூசை பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோருமே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த கோயிலின் பூசையின் தரத்தை தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படி ஒரு தாழ்த்தப்பட்டதற்கு அந்த வேத மந்திரங்கள் வேண்டுமா இவர்களை வைத்துதான் தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கும் கண்டனம் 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 என்று தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்